Bigg Boss season eight முடிஞ்சோன்னே அந்த செட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பார்ட்டியுமே நடந்திருக்கு. செலிப்ரேஷன் மோடில் எல்லாருமே இருந்திருக்காங்க. அந்த ஐநூறு பேர் சொன்னாங்கல்ல, அந்த ஐநூறு பேர்த்தோட பார்த்தீங்கன்னா செலிப்ரேஷனுமே உள்ளே நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸும் பார்த்தீங்கன்னா அந்த செலிப்ரேஷனில் கலந்துருக்காரு. இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா அவரோட ஃபேஸ் எல்லாம் ரிவீல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா காத்து வாக்கில் தான் இருந்துச்சு. அந்த செலிப்ரேஷனில் அவருமே கலந்துருக்காங்க. அவரோட ஃபோட்டோவுமே பார்த்தீங்கன்னா இப்போ செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. வெளியில் வந்தோடனே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து வீடியோவும் போட்டு அவங்க நன்றியுமே தெரிவிச்சிருக்காங்க. ஜாக்லினாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் முத்துக்குமரனாக இருக்கட்டும், எல்லாருமே பார்த்தீங்கன்னா நன்றி தெரிவிச்சிருக்காங்க. இது உங்களால் தான் முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்க எதுவுமே பண்ணாமல் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களோட அப்டேட் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாகவே நான் சொல்லிடுறேன். அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் சீசனுக்கு வந்து ஒரு க்ளூவுமே கொடுத்துருக்காங்க. நவரசங்கள் கலந்து கண்டிப்பாக விஜய் சேதுபதி தான் தொகுத்து வழங்குவார் அப்படின்ற மாதிரியுமே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அல்டிமேட்டும் சீக்கிரமே ஆரம்பிக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட்டுமே கொடுத்துருக்காங்க. ஒரு சீசன் பார்த்தீங்கன்னா முடிஞ்சோடனே கொஞ்ச நாள் கழிச்சு தான் வந்து ஆரம்பிப்பாங்க. ஆனால் வந்து அல்டிமேட் உடனே பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அல்டிமேட்டு ஃபெப்ரவரி மாதமே ஸ்டார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் இந்த பிக் பாஸ் சீசன் எயிட் முடிஞ்சதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.